நான் எனது கணவனை விட 20 வயது இளையவள். நாங்கள் இருவரும் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வோம். ஒரு நாள் என் கணவர் பக்கவாதம் வந்து படுக்கையில் கிடந்தார். அவர் தொடர்ந்து அழுது கொண்டே பணம் வைத்திருக்கும் அறையை நோக்கி சைகை செய்து கொண்டிருந்தார். நான் சேமிப்பு அறைக்கு சென்று பார்த்தால் அங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். திடீரென ஒரு நாள் என் கணவர் இறந்துவிட்டார். அவர் இறந்து ஒரு வாரம் கழித்து அவரது சைகைகள் எனக்கு நினைவுக்கு வந்தன. ஒரு நாள் நான் எங்கள் வீட்டில் வேலைக்காரி வரவில்லை. அதனால் நான் சேமிப்பு அறையை சுத்தம் செய்யலாம் என்று நினைத்தேன். நான் அங்கு சென்று கதவை திறந்ததும் என் உயிர் பதறிப்போனது. என் பெயர் கவிதா. நான் அதிக அழகாக இல்லை. ஆனால் என் பெற்றோர்கள் என்னை ஒரு உயர் பதவியில் இருந்த பெரிய மனிதனுக்கு மணமுடித்தனர். அவர் எனக்கு 20 வயது மூத்தவர். அவர் தலையில் முடியும் இல்லை. நாங்கள் வெளியே செல்லும்போது மக்கள் அனைவரும் என்னை அவருடைய மகளாக நினைப்பார்கள். அவர் என்னிடம், நீ அதிகம் சாப்பிடு, என் வயதுக்கு ஏற்றாற்போல் உடல் பருமனாக இருக்கட்டும் என்று கூறினார். நான் கிண்டலாக, நீங்களே எடையை குறைத்து கொள்ளலாமே என்றேன். இதை கேட்டு அவர் கோபமடைந்து என்னை ஓங்கி அறைந்தார். எங்கள் திருமணத்திற்கு ஒரு வாரம் கூட ஆகவில்லை. அவர் சொன்னார், பெண்ணாக இருந்தால் பெண்ணை போல நடந்து கொள், என் மேல் ஏறி உட்கார வேண்டாம். உன்னை கட்டுப்படுத்தாவிட்டால் நீ என்ன செய்வாய் என்று தெரியாது. இந்த வீட்டில் நான் உன்னை காப்பாற்றுகிறேன். என்னை பற்றி கிண்டல் செய்ய உனக்கு எந்த உரிமையும் இல்லை என்றார். நான் கிண்டலாக சொன்னேன் என்றாலும் அவர் அதை பெரிதாக்கினார். என் கணவன் எனக்கு உடல் பருமனாக கூடிய அனைத்து வகையான உணவையும் வாங்கி கொடுத்தார். இவை எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அவர் சொன்னார், நீ இதைத்தான் சாப்பிட வேண்டும், இல்லையென்றால் நீ சாப்பிடவே கூடாது என்றார். நான் வேறு வழியில்லாமல் அவர் வாங்கி வந்த உணவை சாப்பிட்டேன். இதனால் என் எடை அதிகரித்தது. அதனால் நான் அசிங்கமாக தோன்றினேன். எல்லோரும் என்னை கேலி செய்தனர். என் கணவர் என்னை திட்டுவது, என் பெற்றோரை அவமானப்படுத்துவது, என்னை பொது இடங்களில் திட்டுவது, இவை அனைத்தையும் நான் சகித்து கொண்டேன். நான் நினைத்தேன், அவர் என் கணவர், அவர்தான் என்னை காப்பாற்றுவார். ஆனால் அவர் என்னிடம், உன் செலவை நீயே ஏற்க வேண்டும், உனக்கு செலவு செய்ய என்னிடம் பணம் இல்லை, நீ வேறு வேலை தேடிக்கொள் என்று கூறினார். இப்படி இருக்க எனக்கு வாழ்க்கையில் அமைதி என்பது கனவாகிவிட்டது. நான் ஒரு பள்ளியில் வேலைக்கு சேர்ந்து வேலை செய்ய தொடங்கினேன். என் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. சில நேரங்களில் மாணவர்கள் முன்னிலையிலேயே அழுது விடுவேன். நான் என் கணவரை பற்றி அவர்களிடம் சொல்லும்போது அவர்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து விடுவார்கள். என் துயரை சொல்ல யாரும் இல்லை. என் கணவர் சொல்வார், பெண்ணை அடிக்காதவரை அவள் நேராக நடக்க மாட்டாள், தலையில் ஏறி உட்கார்ந்து விடுவாள். அதனால்தான் நான் என் மனைவியை காரணமில்லாமல் அடித்து விடுகிறேன் என்றார்.
அவர் தன் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முன்னிலையில் என்னை அவமானப்படுத்துவார். எங்களுக்கு குழந்தைகள் எதுவும் இல்லை. நான் மிகவும் கவலையாக இருந்தேன். ஆனால் யாரிடமும் சொல்ல முடியவில்லை. எல்லோரிடமும் பொய் சொல்ல வேண்டியிருந்தது. எல்லாம் நன்றாகவே நடக்கிறது, வாழ்க்கை நல்லபடியே இருக்கிறது என்று. என் பெற்றோர் ஏன் இப்படி ஒரு மனிதனுக்கு என்னை மணமுடித்தார்கள் என்று எனக்கு புரியவில்லை. நான் எல்லா வழிகளிலும் முயன்றேன் அவரை மகிழ்விக்க, அவரது விருப்பங்களுக்கு இணங்க. அவர் சொன்னதை செய்தேன். ஆனால் நான் கீழ்ப்படிந்தாலும் இல்லை என்றாலும் அவருக்கு என் மேல் கோபம்தான் வரும். சில நேரங்களில் அவர் வேறு யாரையாவது விரும்புகிறாரா அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்று நினைப்பேன். ஏனென்றால் என் மேல் கோபம் வெளிப்படுத்திய பிறகு அவர் தன் நண்பர்களுடன் வெளியே சென்று சிரித்து மகிழ்வார். அவரது நண்பர்கள் எங்கள் வீட்டிற்கு வரும்போது நான் நாள் முழுவதும் சமையல் செய்வதில் ஈடுபடுவேன். ஆனாலும் அவர் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார். எனக்கு எதுவும் புரியவில்லை. என் கணவர் அலுவலகத்தில் வேலை செய்தார். லஞ்சம் வாங்குவார். புதிய கார்கள், மொபைல்கள் வாங்குவார். தனக்கு வேண்டிய அனைத்தையும் வாங்கிக் கொள்வார். ஆனால் என் செலவுகளை பற்றி கவலைப்பட மாட்டார். நான் என் செலவுகளை நானே ஈடு செய்ய வேண்டியிருந்தது. எங்கள் பகுதியில் நாங்கள் பிரபலமாகிவிட்டோம், இவர்கள் அடிக்கடி சண்டை போடுகிறார்கள் என்று. ஆனால் ஒரு நாள் அவர் காரணமின்றி என்னுடன் சண்டை போட தொடங்கினார். நான் உனக்கு சொன்னேனே, இன்று எனக்கு நல்ல உணவு செய்ய வேண்டும் என்று, நீ ஏன் இந்த உணவை செய்து வைக்கிறாய் என்று கத்தினார். நான் சொன்னேன், நல்ல உணவு வேண்டுமென்றால் அதற்காக பணத்தையும் கொடுக்க வேண்டும். என்னிடம் பணம் இல்லை, எனக்கு இன்னும் சம்பளமும் கிடைக்கவில்லை என்றேன். இதை கேட்டு அவர் பெரும் சண்டை போட்டார். நான் உன்னுடன் தான் வாழ வேண்டும் என்று இல்லை, நீ என் மனதில் இடம் பிடிக்கவே இல்லை என்றார். அவர் மிகவும் கோபமாக இருந்ததால் அவரது இரத்த அழுத்தம் உயர்ந்தது. இதனால் திடீரென அவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டது. இரவு நேரம் நான் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். டாக்டர் சொன்னார், நீங்கள் வருவதில் தாமதம் செய்துவிட்டீர்கள். உங்கள் கணவர் பக்கவாதம் அடைந்து விட்டார். இனி அவரால் நடக்கவோ அல்லது பேசவோ முடியாது. அவரது முழு உடம்பிலும் செயலிழந்து விட்டது. அவரால் கண்களையும் 3-4 விரல்களையும் மட்டுமே அசைக்க முடியும் என்றார். என் கணவர் கோபம் கொண்டார். கோபத்தில் தன்னைத்தானே கெடுத்து கொண்டார். அதனால் அவரது இரத்த அழுத்தம் உயர்ந்தது. அவருக்கு பக்கவாதம் வந்துவிட்டது. பிறகு நாங்கள் மருத்துவமனையில் இருந்து வீட்டுக்கு வந்தோம். இப்போது நான் மட்டுமே அவரை கவனித்துக் கொண்டேன். அவரால் பேசவோ அசையவோ முடியவில்லை. ஆனால் அவருக்கு தான் செய்த தவறுகளில் எந்த வருத்தமும் இல்லை. நான் இந்த நிலையில் மகிழ்ச்சியாக இல்லை. எப்படி இருந்தாலும் அவர் என் கணவர். அவருக்கு ஏதேனும் நடக்க வேண்டும் என்று நான் விரும்பவில்லை.
ஒரு மனைவி எப்போதுமே தன் கணவரின் தீங்கை நினைக்க மாட்டாள், கணவர் எப்படி இருந்தாலும்.
எங்கள் வீட்டில் படிப்படியாக பணப்பிரச்சனையும் தொடங்கியது. நான் வேலைக்கும் சென்றேன், வீட்டு வேலைகளையும் செய்தேன், அவரையும் கவனித்தேன். அவரது கண்கள் மாறத் தொடங்கின. அவர் உறங்க தொடங்கினார். அவர் எண்ணினார், இவள் என் மனைவி, இவளுடன் நான் இவ்வளவு கோபம் காட்டினேன், இவளை அடித்தேன், ஆனால் இப்போது இவள் என்னை கவனிக்க செய்கிறாள், எனக்கு சேவை செய்கிறாள். ஒரு நாள் என் கணவர் எனக்கு ஒரு விசித்திரமான சைகையை செய்தார். அவர் என்ன சொல்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. அவர் தன் விரல்களால் சைகை செய்தார். அவருக்கு குளியலறை செல்ல வேண்டும் என்றோ அல்லது பசி என்றோ நான் நினைத்தேன். ஆனால் இன்று அவர் செய்த சைகை வித்தியாசமானது.
அவர் ஸ்டோர் ரூமை நோக்கி சைகை செய்தார். ஆனால் அவருக்கு ஸ்டோர் ரூம் செல்ல வேண்டும் என்று அர்த்தமில்லை. நான் கேட்டேன், என்ன ஸ்டோர் ரூமை ஏன் சைகை செய்கிறீர்கள்? ஸ்டோர் ரூமில் செல்ல வேண்டுமா? அவர் மறுத்தார். நான் ஒரு வீட்டு வேலைக்காரியை வைத்திருந்தேன். ஏனென்றால் நான் பகல் முழுவதும் வீட்டில் இருக்க முடியாது. எனது வேலையையும் விட்டுவிட முடியாது. நான் வேலை செய்யாவிட்டால் வீட்டு செலவுகளை எப்படி நடத்துவது? எனவே ஒரு வேலைக்காரியை வைத்தேன். அலுவலகத்தில் இருந்து என் கணவரின் கணக்கு கிளியர் செய்யப்பட்டது. அவர் இனி வேலைக்கு செல்ல முடியாது. எனவே அவரது சம்பளம் வருவது நிறுத்தப்பட்டது. அவரது சம்பளம் மற்றும் பணம் கிடைக்க சிறிது நேரம் பிடிக்கும். நான் அவர்களுக்கு போன் செய்யும் போது அவர்கள் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிவிடுவார்கள். என் கணவரின் வேலை அப்படி இருந்தது. அவரை பலர் அறிவார்கள். அவரை கண்டு பயப்படுவார்கள். அவரது ஒப்புதலின்றி கோப்புகள் முடிவு செய்யப்படாது. எனவே அவருக்கு லட்சக்கணக்கான லஞ்சங்கள் கொடுப்பார்கள். அவருக்கு சில உறவினர்கள் இருந்தனர். பணத்திற்காக முதலில் அவரை சூழ்ந்திருந்தனர். ஆனால் அவரது கஷ்ட காலம் வந்ததும் அனைவரும் விட்டு விலகினர். இப்போது அவருக்கு புரிந்தது, என் கஷ்ட காலத்தில் என் மனைவி மட்டுமே என்னுடன் இருக்கிறாள் என்று. அவர் தினமும் ஸ்டோர் ரூமை நோக்கி சைகை செய்து அழுவார். அவரை பார்த்ததும் எனக்கு அழுகை வரும். ஏனென்றால் அவரது நிலை எனக்கு பிடிக்கவில்லை. எங்களுக்கு திருமணமாகி 5 வருடங்கள் ஆகியிருந்தன. இந்த 5 வருடங்களில் அவர் என்னை நிம்மதியாக ஒரு நிமிடம் கூட விடவில்லை. ஒவ்வொரு நாளும் என் உதிரம் கொதிக்கும். அவர் எனக்கு நிறைய துன்பம் கொடுத்தார். ஆனால் நான் அவரை மன்னித்து விட்டேன். அவர் செய்த தவறுக்கு தண்டனை கிடைத்துவிட்டது. நான் அவருக்கு மேலும் தண்டனை கொடுக்க விரும்பவில்லை. அவர் அழுது கொண்டிருந்தார். மீண்டும் மீண்டும் சைகை செய்தார். நான் அவரது சைகையை பின்பற்றி அங்கு சென்று பார்த்தேன். ஆனால் அங்கு எதுவும் கிடைக்கவில்லை. அவருக்கு தேவையான எந்த பொருளும் இல்லை, வேறு எதுவும் இல்லை.
ஆனால் ஒருவர் தொடர்ந்து ஒரு விஷயத்தை நோக்கி சைகை செய்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஆனால் எனக்கு புரியவில்லை. ஒரு நாள் அவரது உறவினர் எங்கள் வீட்டிற்கு வந்தார். ஆச்சரியம் என்னவென்றால் அவர் என் கணவரை சந்திக்கவில்லை. ஆனால் என்னுடன் விசித்திரமான பேச்சுக்களை பேசினார். அவர் கேட்டார், உங்கள் கணவரின் சம்பளம் மற்றும் ஃபண்ட் பணம் எப்போது கிடைக்கும் என்று. நான் சொன்னேன், தெரியாது. நான் தினமும் போன் செய்கிறேன். ஆனால் அவர்கள் எப்படியாவது தடுத்து விடுகிறார்கள். அவர் சொன்னார், நிறைய பணம் இருக்கும் இல்லையா? அவ்வளவு பணத்தை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நான் சொன்னேன், என் கணவனின் சிகிச்சைக்காக செலவழிப்பேன். வேறு ஊரில் சிகிச்சை கிடைத்தால் நல்லது என்று. பிறகு அவர் கேட்டார், உங்கள் கணவர் மற்றொரு திருமணம் செய்து கொண்டாரா? நான் சொன்னேன், எனக்கு தெரியாது. ஆனால் அவர் எனக்கு பணத்தை கொடுக்க மாட்டார் என்றேன். அவர் சொன்னார், அப்படியானால் அவர் நிச்சயம் மற்றொரு திருமணம் செய்திருப்பார். நான் சொன்னேன், அப்படி இருந்தால் அந்த பெண் இப்போது வந்திருப்பாள். ஆனால் என் கணவர் எனக்கு அப்படி எதுவும் சொல்லவில்லை. அவர் ரகசியமாக மற்றொரு திருமணம் செய்திருக்க மாட்டார் என்று அவரிடம் கூறினேன். அவர் சொன்னார், நீ பொய் சொல்கிறாய். இவரது செல்வம் எல்லாம் உன்னிடம்தான் இருக்கும். இவர் பலரிடமிருந்து லட்சக்கணக்கான லஞ்சம் வாங்கியிருப்பார். அது உண்மைதான். செலவழிந்திருக்கும். உன்னுடைய ஆடம்பரத்தை பார்த்தால் தெரிகிறது என்றார். எனக்கு கோபம் வந்தது. நான் சொன்னேன், நான் வேலை செய்கிறேன். குளிர், வெயில், உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் நான் என் வேலையை விடமாட்டேன். மாதம் 30 நாட்கள் உழைத்து எனக்கு 30,000 ரூபாய் கிடைக்கும். அதுவும் வீட்டு செலவுக்கே போதாது. உனக்கு அவரது பணம் தேவை என்றால் நீயே தேடிப்பார். அவரது பணம் அல்லது அவரது இரண்டாவது மனைவி கிடைத்தால் எனக்கு சொல்லு என்றேன். அவர் சொன்னார், நீ மிகவும் திமிரு பிடித்தவள். உன் கணவரும் இப்படித்தான் இருந்தான். அதனால்தான் இன்று இந்த நிலையில் இருக்கிறார். பார், நீயும் இப்படி ஆகிவிடாதே. இன்று அவர் மற்றவர்களை நம்பியிருக்கிறார். நாளை நீயும் அப்படி ஆகிவிடுவாய். அப்படி ஆனால் உங்கள் இருவரையும் யார் கவனிப்பார்கள்? நாங்கள் இறந்துவிட்டால் உங்களுக்கு யார் உதவுவார்கள் என்றார். நான் அவரது வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். நினைத்தேன், என்ன உலகம் இது? இந்த நிலையிலும் மனிதர்கள் உன்னை விடுவதில்லை. நான் மரியாதையாக சொன்னேன், நீங்கள் இப்போது இங்கிருந்து செல்லலாம் என்று. பிறகு அவர் எங்கள் வீட்டை விட்டு சென்றார். நான் இந்த விஷயங்களை என் கணவனிடம் சொன்னேன். அவர் கேட்டுக்கொண்டிருந்தார், புரிந்து கொண்டிருந்தார். மேலும் அவர் அழுதார். அவர் என்னிடம் ஏதோ சொல்ல விரும்பினார். ஆனால் இப்போது அவரால் பேச முடியவில்லை. மறுநாள் நான் டாக்டரை அழைத்து சோதனை செய்தேன். டாக்டர் சொன்னார், இவர் குணமாகும் நம்பிக்கை மிக குறைவு. இப்போது இப்படியே இருப்பார். மேலும் கடவுளின் இஷ்டம். ஆனால் நீங்கள் விரும்பினால் வேறு டாக்டரை காட்டலாம் அல்லது வேறு ஊருக்கு அழைத்துச் செல்லலாம் என்றார். டாக்டர் ஒவ்வொரு மாதமும் வந்து பரிசோதனை செய்தார். ஆனால் நல்ல செய்தி எதுவும் இல்லை.
ஆனால் என் கணவர் தொடர்ந்து ஸ்டோரூமை நோக்கி சைகை செய்து கொண்டிருந்தார். நான் என்ன செய்ய முயற்சிக்கிறார் என்று புரியாமல் நின்றேன். அவர் அழுது கொண்டே இருந்தார். ஒரு நாள் காலையில் அவர்களை எழுப்ப சென்றபோது அவர் எழவில்லை என்பதை பார்த்தேன். அப்போதுதான் உணர்ந்தேன் அவர் இந்த உலகில் இல்லை என்பதை. எனது மனம் மிகவும் கவலை ஆனது. நான் டாக்டரை அழைத்தேன். அவர் சொன்னார், இவர் இறந்துவிட்டார், இதுவே இவர்களுக்கு நல்லது. ஏனெனில் இவர் வாழ்வதற்கான நம்பிக்கையை இழந்துவிட்டார். மிகவும் துன்பத்தில் இருந்தார். நல்லது, கடவுள் இவர்களை அழைத்து கொண்டார். இதை கேட்டு எனக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. நான் அழுதேன். அவர் என் கணவர்தான். என்னுடன் எதுவே செய்திருந்தாலும் அவருக்கும் வாழ்வதற்கு உரிமை உண்டு. நான் முழு மரியாதையுடன் அவரின் இறுதி சடங்குகளை செய்தேன். நான் சில காலம் வேலைக்கு செல்லவில்லை. வீட்டிலேயே இருந்தேன். என்னுடன் வீட்டில் ஒரு வேலைக்காரி இருந்தாள். அவளே வீட்டு வேலைகளை செய்தாள். கணவரின் மரணத்திற்கு பிறகு எதிலும் எனக்கு மனது வைக்கவில்லை. ஒரு நாள் யாரோ கதவை தட்டினார்கள். வேலைக்காரி வந்து சொன்னாள், ஒரு பெண் உங்களை பார்க்க விரும்புகிறாள். அவளுடன் குழந்தைகளும் உள்ளனர். நான் கேட்டேன், அவள் பெயர் என்ன? அவள் பெயரை சொன்னாள். நான் சொன்னேன், இந்த பெயரில் யாரையும் நான் அறிந்திருக்கவில்லை. சரி, அவளை வெளியே உட்காரவை. நான் உள்ளே இருந்தேன். வெளியே வந்தபோது அந்த பெண்ணை நான் உண்மையில் அறிந்திருக்கவில்லை. அவளுடைய குழந்தைகளையும் அறிந்திருக்கவில்லை. நான் அவளை பார்த்தேன். கேட்டேன், நீங்கள் யார்? அவள் சொன்னாள், நான் உங்கள் கணவரின் இரண்டாவது மனைவி. இப்போது அவர் இறந்துவிட்டார். நான் என் மற்றும் என் குழந்தைகளின் பங்கை வாங்க வந்திருக்கிறேன். உங்கள் கணவர் 3 வருடங்களுக்கு முன்பு ரகசியமாக என்னை மணந்தார். இந்த 3 வருடத்தில் எனக்கு 2 குழந்தைகள் உள்ளன. இப்போது நான் என் உரிமையை வாங்க வந்திருக்கிறேன். நான் இதை கேட்டபோது அந்த நாள் எங்கள் வீட்டிற்கு வந்த பெண்ணை நினைத்தேன். அதாவது அவள் பொய் சொல்லவில்லை. மற்ற உறவினர்களும் சரியாகத்தான் நினைத்தார்கள். நான் சொன்னேன், உனக்கு வெட்கமில்லையா ஒரு திருமணமான மனிதனை மணக்க? அவள் சொன்னாள், இதில் என் தவறு என்ன? அவருக்கு நீ பிடிக்கவில்லை, நீ அழகாக இல்லை. நான் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கிறேன். அவர் என்னை தேடி வந்து என்னை மணந்தார். நான் சொன்னேன், நானும் அழகாகத்தான் இருந்தேன். ஆனால் அவர் வேண்டுமென்றே என்னை அழகிழக்க செய்தார். அவள் சொன்னாள், ஒரு ஆண் ஏன் அப்படி செய்வான்? ஒருவேளை உன் விதிதான் கெட்டிருந்தது. எப்படியோ இப்போது அவர் இந்த உலகத்தில் இல்லை. என் பங்கை எனக்கு கொடு. நான் சொன்னேன், அவர் என்னிடம் எதையும் விட்டுச் செல்லவில்லை. நான் என் சம்பளத்தில் என் செலவுகளை ஈடு கொள்கிறேன். அவரது பண்ட் மற்றும் சம்பளம் இன்னும் கிடைக்கவில்லை. கிடைத்தால் அதில் பாதி பணத்தை உனக்கு கொடுத்து விடுகிறேன். இந்த வீடு என்னுடையது. நான் தான் இதை நடத்துகிறேன். உன் கணவர் இதை நடத்தவில்லை. அவர் எனக்கு பணம் கொடுக்கவும் இல்லை. நீங்கள் தான் அவருடன் எல்லா செல்வத்தையும் அனுபவித்தீர்கள். இந்த வீட்டில் ஒரு ரூபாய் கூட அவர் கொடுக்கவில்லை.
அவர் உயிருடன் இருந்தபோது நீங்கள் நிறைய ஆனந்தித்தீர்கள். இப்போது உங்களுக்கு என்ன வேண்டும்? அந்த பெண் என்னுடன் சண்டையிட தொடங்கினாள். என் வீடு முழுவதும் தேட தொடங்கினாள். நான் சொன்னேன், இங்கே எதுவும் இல்லை. இங்கிருந்து என் இரத்த அழுத்தம் உயர ஆரம்பித்தது. அவளது செயல்களால் எனக்கு மிகவும் கோபம் வந்தது. அந்த பெண் மிகவும் பிடிவாதமாகவும் அநாகரிகமாகவும் இருந்தாள். அவளுக்கு எதுவும் கிடைக்காததால் அவள் வீட்டை விட்டு சென்று விட்டாள். ஆனால் போகும்போது நான் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருப்பேன். பணம் வந்ததும் நானே வந்து வாங்கிக் கொள்கிறேன். எல்லாம் தெரிந்துவிடும் என்று சொன்னாள். என் வேலைக்காரி என்னிடம் சொன்னாள், அவள் மிகவும் கெட்டுப்போன பெண். பணக்காரர்களை முதலில் கவர்ந்துவிட்டு பிறகு திருமணம் செய்து கொள்கிறாள். பின்னர் அவர்களின் எல்லா பணத்தையும் வாங்கிவிடுகிறாள். குழந்தைகளின் பெயரில் செலவுகள் செய்கிறாள். ஏன் இப்படி செய்தாள் என்று தெரியவில்லை. ஆனால் அவள் நல்ல பெண் அல்ல என்பது தெரிந்தது. நான் சொன்னேன், என் வாழ்க்கையில் எதுவும் நல்லதாக இல்லை. அவர் என்னை கைவிட்டு சென்று விட்டார். இறந்த பிறகும் என் கழுத்தில் தொல்லையை சுமத்தி விட்டார். நான் என்ன செய்வேன்? என் கணவரின் மரணத்திற்கு பிறகு அதிக நாட்கள் ஆகவில்லை. அவர் கடைசி நேரத்தில் ஸ்டோரூமை நோக்கி ஏன் சைகை செய்தார் என்று நான் மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருந்தேன். அவரது நினைவு என் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. பெண்கள் மிகவும் விசித்திரமானவர்கள். யாரையாவது நேசிக்கும் போது அவர்களின் விசுவாசமின்மையை கூட மன்னித்து விடுவார்கள். ஆனால் ஆண்களுக்கு அந்த சக்தி இல்லை. இன்று வரை எனக்கு புரியவில்லை, என் கணவர் ஏன் என்னுடன் இப்படி நடந்து கொண்டார்? நான் எப்போதும் அவரை மட்டுமே நேசித்தேன். என் வீட்டிலிருந்தும் இதே எண்ணத்துடன் வந்தேன். எப்போதும் என் கணவருடன் இருப்பேன் என்று. நான் தோற்றத்திலும் அழகாக இருந்தேன். ஆனால் அவர் இதயத்தில் இடம் பிடிக்க முடியவில்லை. ஒரு பெண் அழகாக இருக்கிறாளா இல்லையா என்பது ஆணின் பார்வையை பொறுத்தது. ஒரு பெண் ஒருமுறை ஆணின் மனதை கவர்ந்துவிட்டால் அவள் அழகாக இல்லாவிட்டாலும் அவன் அவளை தன் வசப்படுத்திக் கொள்கிறான். சில நேரங்களில் மிகவும் அழகான பெண்கள் கூட ஆணின் இதயத்தை தொட முடியாது. அப்போது அவர்களின் நிலை என்னை போல ஆகிவிடுகிறது. இந்த காலத்தில் நிலைமைகள் இப்படித்தான். நான் இப்போது நாள் முழுவதும் அழுது கொண்டே இருந்தேன். சாப்பிடவும் மாட்டேன். எப்போதும் மன அழுத்தத்தில் இருப்பேன். ஆனால் இனி என்னத்தான் மீதமிருந்தது? என்னுடைய வயது அதிகமாகிவிடவில்லை. நான் யாரையும் மணக்கவும் விரும்பவில்லை. அப்படி எந்த திட்டமும் எனக்கு இல்லை. நான் வெறுமனே என் வாழ்க்கையை சாந்தியாகவும் சுகமாகவும் என் வழியில் வாழ விரும்பினேன். என் இதயத்தில் இப்போது எந்த ஆசையும் இல்லை. எனக்கு வேறு எந்த லட்சியமும் இல்லை. நான் வீட்டிலேயே இருப்பேன். என் கணவரின் பணம் வரவில்லை. அவரது இரண்டாவது மனைவி தொலைபேசியில் தொந்தரவு செய்து கொண்டே இருப்பாள். பணத்தை கேட்டு என்னை தொடர்ந்து துன்புறுத்துவாள். என்னிடமுள்ள பணம் எல்லாம் தீர்ந்துவிட்டது. நான் வேலைக்காரியிடமும் சொன்னேன், அவள் வேலையை விட்டுவிட்டு சென்றுவிடலாம். நான் இனி அவளுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. ஆனால் வேலைக்காரியிடம் சொல்லவில்லை. ஒரு நாள் அவள் தன் வீட்டிலிருந்து எனக்காக சமைத்து கொண்டு வந்தாள். மேடம், நீங்கள் மிகவும் நல்லவர்.
என் கவனிப்பு எடுத்தீர்கள். என்னிடம் இதுதான் உள்ளது. உங்களுக்காக சமைத்து கொண்டு வர முடியும் என்றாள். அன்று நான் உணர்ந்தேன், இந்த உலகில் யாராவது நல்ல மனிதர்களுடன் நல்லது செய்தால் அவர்கள் அதைவிட மேலாக நல்லது செய்கிறார்கள். அவளிடம் எதுவும் இல்லை, ஏழை. அவளுக்கு குழந்தைகளும் உண்டு. நான் அவளுக்கு சுமையாக இருக்க விரும்பவில்லை. நான் அவளிடம் சொன்னேன், என் நிலைமை சரியானால் உன்னையே மீண்டும் வேலைக்கு அழைத்துக் கொள்கிறேன். நான் சம்பளத்தையும் கொடுத்து விடுவேன். அங்கே அவரது அலுவலகத்தினர் பணம் கொடுக்க தயாராக இல்லை. ஒருவேளை அவர்கள் பணத்தை தாமே வைத்துக் கொள்ள விரும்பினர். இங்கே அவரது இரண்டாவது மனைவி என்னை தொங்கவிட்டு வைத்திருந்தாள். எனக்கு ஒரு தோழி இருந்தார். அவரிடம் நான் கடன் வாங்கி இருந்தேன். எப்படியோ சாப்பாடு நடந்து கொண்டிருந்தது. அதுவும் முடிந்துவிடும் நிலை இருந்தது. நான் மிகவும் கவலையில் இருந்தேன். வேலைக்காரியையும் நீக்கிவிட்டேன். வீடும் மிகவும் அழுக்காகி இருந்தது. எதுவும் செய்ய ஒன்றும் இல்லை. இன்று சுத்தம் செய்து விடுகிறேன் என்று நினைத்தேன். ஸ்டோர் அறைக்கு சென்றேன். அங்கு சென்றதும் எனது கணவரை நினைத்து கொண்டேன். நான் தூங்க ஆரம்பித்தேன். அவர் தொடர்ந்து இந்த பக்கம் ஏன் சைகை செய்து கொண்டிருந்தார் என்று தெரியாமல் திடீரென நான் வழுக்கி விழுந்தேன். என் கை சுவற்றில் பட்டது. என் மணிக்கட்டில் காயம் ஏற்பட்டது. அங்கிருந்த ஒரு ஓடு உடைந்தது. நான் அதை பார்த்தபோது என் கால்களுக்கு கீழே தரை நழுவியது. நான் எனது கண்களால் என்ன பார்க்கிறேன் என்று நம்ப முடியவில்லை. அந்த சுவற்றின் பின்புறம் ஒரு கேமரா பொருத்தப்பட்டு இருந்தது. அதில் ஒரு பணப்பெட்டி இருந்தது. நான் உள்ளே சென்றபோது மிகவும் ஆச்சரியம் அடைந்தேன். அதன் உள்ளே ஏராளமான செல்வம், தங்கம், வெள்ளி, வேறு என்னென்னவோ இருந்தது. அவர் இந்த பக்கம்தான் சைகை செய்து கொண்டிருந்தார் என்பதை புரிந்து கொண்டேன். ஆனால் சொல்ல முடியவில்லை. எனது கணவர் பெரிய ஊழல்காரர் என்று பெயர் பெற்றவர். அவர் ஏராளமான லஞ்சம் வாங்கியவர் என்று பெயர் போனது. இவை அனைத்தும் அவர் லஞ்சத்தில் சேர்த்த பணம் என்று தோன்றியது. நான் அனைத்தையும் அங்கிருந்து எடுத்தேன். அந்த இடத்தை மூடி முன்பு இருந்தது போல செய்தேன், யாரும் கண்டுபிடிக்க முடியாதது போல. மறுநாள் நான் வேலைக்காரியை அழைத்து வீட்டு சாமான்கள் அனைத்தையும் பேக் செய்துவிடு, நான் இங்கிருந்து புறப்படுகிறேன், இந்த வீடு ராசி இல்லாதது போல் உள்ளது என்றேன். நான் சொத்தில் ஒரு பகுதியை எனது கணவரின் இரண்டாவது மனைவிக்கு கொடுக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் வேலைக்காரி சொன்னாள், அந்த இரண்டு குழந்தைகளும் அவருடையது இல்லை. அவள் பொய் சொன்னாள். அந்த குழந்தைகள் வேறு ஒருவருக்கு பிறந்தது. அவள் எங்கள் பகுதியில் வசிப்பவள். நேற்று ஒரு மனிதர் வந்து தனது குழந்தைகளை அழைத்துச் சென்றார். உங்கள் கணவர் அவளை திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவள் பொய் சொன்னாள். இப்படி நாடகம் செய்து பணம் பிடுங்குகிறாள் என்றார். நான் மௌனமாக அவள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் வேலைக்காரிக்கு அவளது சம்பளத்தையும் சில பணத்தையும் கொடுத்தேன். அவளுக்கு தெரியும் அலுவலகத்தில் இருந்து பணம் கிடைத்துவிட்டது என்று.
ஆனால் அலுவலகத்தினர் பணத்தை தின்றுவிட்டு அமர்ந்திருந்தனர். நான் அங்கிருந்து புறப்பட்டேன். சில பொருட்களை அவளுக்கு கொடுத்தேன். சிறிது பொருட்களை என்னுடன் எடுத்து வேறு நகரத்திற்கு சென்றேன். அங்கேயே நான் வேலை செய்ய ஆரம்பித்தேன். இன்று என்னிடம் வீடு இருக்கிறது, கார் இருக்கிறது. நான் என் கணவரின் பெயரில் ஒரு அனாதை ஆசிரமம் நடத்தி வருகிறேன். ஏனெனில் இந்த பணம் அவருடையது, அவரை சேர்ந்தது. அவர் எனக்கு இந்த பணத்தை கொடுக்கவே விரும்பவில்லை. ஆனால் விதிக்கு இதுதான் தீர்மானம். இந்த பணம் எனக்கும் கிடைத்தது. நான் இந்த பணத்தால் நல்லது செய்ய விரும்பினேன். இவை அனைத்தையும் கேட்க வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் எனது கணவர் எனக்கு 15 வயது மூத்தவர். அவர் இவ்வளவு வருடங்களில் இந்த பணத்தை சேர்த்தார். ஆனால் அதை செலவழிக்க முடியவில்லை. இதுதான் வாழ்க்கை. இதில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் இப்போது நான் யாரையும் நம்புவதில்லை. அதனால் இரண்டாவது திருமணம் செய்யவில்லை. நான் மேலும் படிக்க முடிவு செய்தேன். ஒரு நல்ல வேலை செய்து சுகமாக வாழ. ஏனெனில் உங்களில் செல்வம் அல்லது புகழ் இருந்தாலும் அது ஒரு நாள் முடிந்துவிடும். நான் எனது கணவரை மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். அவரது ஆத்மாவிற்காக கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். ஏனெனில் அவர் எப்படி இருந்தாலும் அவர் என் கணவர்.
இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.